Hi guys, welcome back Swethamagesh official. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு செய்கிற பூர்ண கொழுக்கட்டை தாங்க. என் ஸ்டைல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ரேஷன் அரிசியை க்ளீன் பண்ணி ஊற வைக்காமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மாவில் நல்லா கொதி கொதிக்க தண்ணி ஊற்றி சால்ட்டு போட்டு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்த பிறகு பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காவை நல்லா திருவி அதில் சர்க்கரையும் ஆட் பண்ணி பிசைஞ்சு ஏலக்காய் பொடி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. இதில் வந்து வெல்லம் எள்ளு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். வெல்லமும் எள்ளு அதில் ஒரு ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஓட்டின பிறகு நம்ம இங்கே பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து நம்மளுக்கு என்ன ஷேப் பதத்துக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த உள்ள பூர்ணத்தை வச்சு மாவு ஷேப் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மினிமம் கால் அவர் வெந்தால் போதுங்க. வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான நல்ல சாஃப்டான கல் மாதிரி இருக்காதுங்க, நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.